மனித நேயம் என்றுதான் சொல்ல வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மரணச் செய்தி நேற்றைய தினமே நம் இதயத்திலே இடியை இறக்கி கண்களிலே மழையை வரவழைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பொழுது அவரது எம்ஜிஆருடைய உடம்பிலே அப்பொழுது நானூற்றி இருபது கலோரி உப்பு சேர்ந்திருந்தது. அதற்குத்தான் அந்த அதே போல அவரை சந்தனிலே வைத்து அந்த சந்திரனை அடக்கம் செய்த பொழுது சொன்னான், மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி தங்கம் எடுத்தோம், இன்றுதான் மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி தங்கம் புதைத்தோம் என்று சொன்னான். அதே போல இன்றைய தினம் நாம் அந்த மா மனிதனை, அந்த மனித நேயத்தை இன்று மண்ணை தோண்டி அந்த தங்கத்தை நாம் புதைத்திருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் இந்த சென்னையிலே பயணிக்கிற பொழுது ஒரு இடத்துல ஒரு பேனர் பார்த்தேன். வெறும் மனித நேயம் என்றுதான் போட்டிருக்கிறார்கள். அங்கே கேப்டன் தேவைப்படவில்லை, அந்த அடைமொழி இல்லை, புரட்சி கலைஞர் என்கிற அடைமொழி இல்லை, விஜயகாந்த் என்கிற பெயர் இல்லை, மனித நேயம் என்று போட்டிருந்தார்கள். அதுதான் இந்த விஜயகாந்தினுடைய மிகச் சிறப்பு. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால், அந்த மாலை அணிந்து சபரிமலைக்கு இப்ப மண்டல பூஜைக்கும் மகர பூஜைக்கும் செல்லுகிற சுவாமிமார்களில் நிறைய கட்சி தொண்டர்கள் அல்லது ரசிகர்கள் அந்த வேதனையோடு அந்த மாலையை கழட்டிவிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி யாத்திரையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று புறநகரிலிருந்து மதுரையிலிருந்தெல்லாம் அவர்கள் சென்னையை நோக்கி வந்த காட்சியை நாம் பார்த்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் என்று படத்திலே பாடுவார். உண்மையிலேயே அவருக்கு மகன் இல்லை. ஆனால் அவருடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள், ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் தந்தை இறந்தால் எப்படி முட்டையை மொட்டை அடித்துக் கொள்வார்களோ அதுபோல மொட்டை அடித்துக் கொண்டார்கள். அந்த காட்சி இந்த விஜயகாந்தினுடைய இறப்பு செய்தியிலே நாம் பார்த்தோம். நிறைய பேர் மாலையை கலட்டினார்கள், நிறைய நிறைய பேர் வந்து மொட்டை அடித்து கொண்டார்கள். நிறைய அதுபோல ஒரு தந்தைக்கு செய்யக்கூடிய கடமை போல அந்த வலம்புரி ஜான் சொன்னாரே, மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி தங்கம் எடுத்தோம், இன்றுதான் மண்ணை தோண்டி மண்ணை தோண்டி தங்கம் புதைத்தோம் என்பது போல கோயம்பேட்டில் இருக்கிற அந்த ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்திலே தற்பொழுது தேமுதிக அலுவலகத்திலே அவரை அடக்கம் செய்திருக்கிறார்கள். அந்த காட்சி நேற்றைய தினம் நான் ஐயப்ப பூஜையில் கலந்து கொண்டு அந்த மேம்பாலம் வழியாக தான் வந்தேன். அவ்வளவு பெரும் திரள் அங்கே நின்று கொண்டிருந்தது. ஒரு சித்தர் தன் மாணாக்கருக்கு பாடம் எடுத்து கொண்டிருந்தார். அந்த வழியாக ஒரு சவ ஊர்வலம் போனது. அந்த சவ ஊர்வலம் போகிற பொழுது அவன் மாணாக்கரிலே ஒருவன் கேட்டான், இந்த இறந்து போகிறதே இந்த ஆன்மா எங்கே போகிறது என்று கேட்டான். அவளது குரு சொன்னார், அந்த சவ ஊர்வலத்திலே சற்று தூரம் பயணித்து வா என்று சொல்லுகிறார். அந்த சீடனும் அந்த சவ ஊர்வலத்திலே கொஞ்ச தூரம் நடந்துவிட்டு குரு சொன்னது போல திரும்பி வருகிறான். இப்பொழுது சொல்லுங்கள் குருவே, நான் சவ ஊர்வலத்தில் கலந்து கொண்டு வந்து விட்டேன். அந்த ஆன்மா சொர்க்கத்திற்கு போகிறதா நரகத்திற்கு போகிறதா என்று கேட்கிறான். எல்லோரும் என்ன பேசிக் கொண்டார்கள் என்று கேட்டான். அடடா, இவர் இறந்து விட்டாரே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே, இருந்திருந்தால் பல பள்ளிக்கூடங்களை கட்டியிருப்பாரே, பல மாணவர்களை படிக்க வைத்திருப்பாரே, பல ஏழை பெண்களுக்கு திருமணங்கள் செய்து வைத்திருப்பாரே, பல ஆலயங்கள் கட்டியிருப்பாரே, பல இடங்களிலே அன்னதானம் செய்து ஏழைகளுடைய பசியெல்லாம் தீர்த்திருப்பார்களே, ஆண்டவன் இவருக்கு இன்னொரு பத்து வருடம் ஆயுளை கொடுத்திருக்க கூடாதா என்று பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற பொழுது அந்த குரு சொன்னார், இவனுடைய ஆன்மா சொர்க்கத்திற்குத்தான் பயணிக்கிறது. அதுபோல இன்றைக்கு ஊர்வலத்திலே எல்லா இடங்களிலும் எல்லாரும் கட்சி தொண்டர்கள்னு சொல்ல மாட்டோம், எல்லாரும் ரசிகர்கள்னு சொல்ல மாட்டோம், எல்லா பொதுமக்கள் அவர்களாகவே சாலையிலே இருமருங்கிலும் நின்று அந்த இறுதி யாத்திரை வருகிற பொழுது வீடு மாடிகளிலே இருந்து மேம்பாலங்களிலே இருந்து அந்த மலரை தூவி அந்த கேப்டன் இறுதி யாத்திரையை மலர்பாதையாக்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனித நேயத்திலே மிகச் சிறந்தவர். நான் எம்ஜிஆர் குறித்து எல்லோருமே சொல்வார்கள், எட்டாவது வள்ளல். அந்த எட்டாவது வள்ளலுக்கு பிறகு ஒன்பதாவது இடத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நிறுத்தலாம். ஏனென்று கேட்டால், இந்த திரைத்துறையிலே இருப்பவர்களுக்கு இந்த தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் மிக கடுமையான காலகட்டம். அப்பெல்லாம் வந்து எப்படின்னாக்கா, துணை நடிகராக இருக்கட்டும், கதாநாயகனாக இருக்கட்டும், துணை நடிகையாக இருக்கட்டும், அவர் நடன நடன குரூப் டான்ஸராக இருக்கட்டும், இல்லை ஃபைட்டராக இருக்கட்டும்.
ஆல்பத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கம்பெனியா போவாங்க. அந்த அங்க போய் அங்க உள்ள தயாரிப்பாளரையோ இயக்குனரையோ பார்த்து ஒரு கதை சொல்றது, வாய்ப்பு கேட்கறது, இது தொடர்ந்து நடக்கும். நான் அப்பொழுது எமது இதயம் தெய்வம் என்கிற ஒரு பத்திரிகையிலே நான் ஒரு நிருபராக பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஏவிஎம் செல்லுகிற பொழுது ஏழை ஜாதி என்கிற ஒரு படம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. அந்த காட்சி நம்மளுடைய நம்பியார் சாமிகள் அவர்களுக்கும் நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பங்கு பெறுவது போல் ஒரு காட்சி. அப்ப அந்த ஒயிட் பேண்ட்டு மேலே ஒயிட் ஷர்ட்டை மேலேயே அந்த ஒரு ப்ளூ கலர் ஜர்க்கின் மாதிரி இருக்கும் கோட்டு, அதை போட்டுட்டு வந்து இப்படி தட்டி அப்படி திரும்ப வர, அதுதான் அன்றைக்கு ஷார்ட். காலையிலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் சின்ன பத்திரிகை, அது வந்து அரசியல் பத்திரிகை. அதில் ஒரு பக்கம்தான் சினிமா செய்தி. அதுவும் நாங்கள் பேட்டியெல்லாம் எடுக்கிறதில்ல, அவங்கக்கிட்டே ஒரு ஸ்டில்லு வாங்கிட்டு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார், இயக்குனர் யார், இசையமைப்பாளர் யார், பாடலாசிரியர் யார், கதாநாயகி யார், இந்த குறிப்புகள்லாம் எடுத்து கொண்டு கொடுப்போம். அப்போ அவர் அந்த காரை விட்டு இறங்கி வருகிற பொழுது வணக்கம் தெரிவித்து விட்டு, இது போல நான் ஒரு பத்திரிகையிலிருந்து வருகிறேன் என்று சொன்ன உடனே அவர் சொன்னார், இது உணவு நேரம், நீங்கள் போய் உடனே சாப்பிடுங்க, பேட்டி எடுக்கணுமான்னு கேட்டார். பேட்டியெல்லாம் இல்லைங்க ஐயா, அந்த இது மட்டும் ஃபோட்டோ ஒன்று, இந்த படத்தோட ஒர்க்கிங் ஸ்டில்லும் அந்த குறிப்பு கிடைச்சா போதும், அது நீங்கள் வாங்கிக்கங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி அப்படி சொல்லி விட்டு போனார். அப்போ என்ன காலகட்டம் என்றால், அந்த ஒவ்வொருத்தரும் வாய்ப்பு கேட்கிற பொழுது சொந்த ஊரை விட்டு வந்துடுவாங்க. வரும்போது பஸ்ஸுக்கு மட்டும்தான் காலா காசு வச்சுக்கிட்டு வர்றது. அதுக்கு பிறகு இவர்கள் அந்த ஏவிஎம் உருண்டையை பார்த்து கொண்டே வடபழனி பேருந்து நிலையத்தில் தூங்கியவர்கள் அது அதிகம். அந்த கோடம்பாக்கம் ஃபுல்லாகவே முழுமையும் பார்த்தீங்கன்னா அந்த டீ கடை, ஹோட்டல், பெரிய கடைகள் எல்லாம் எவ்வளவோ உதவி இயக்குநர்களுக்காக வாய்ப்பு கிடைக்க வந்து, கதாநாயகன் நடிக்க வாய்ப்பு கிடைக்க வந்து, அதெல்லாம் கிடைக்காமல் இன்றைக்கு பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு டீ மாஸ்டராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் தான் அதில் ஜொலிச்சு வர முடிஞ்சது. அப்படி வருகிறவர்கள் எல்லாரும் ஒரு கதையை கையில வச்சுக்கிடுவாங்க. காலையிலிருந்து அப்படியே வாய்ப்பு தேடி வருவார்கள். இந்த மதியம் ஒரு மணி ஆச்சுன்னா எல்லாருக்குமே டி நகர்ல இருக்கிற ரோஹிணி லாட்ஜ் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னு கேட்டா அங்கதான் நம்ம கேப்டன் விஜயகாந்தனுடைய அணையாத அடுப்பு அங்கதான் இருக்கு. நம்மளும் அடிக்கடி சொல்வதுண்டு, வள்ளலாருடைய அடுப்பிலிருந்து ஒரு துண்டு தெரித்து கோடம்பாக்கத்தில் விழுந்தது, அது விஜயகாந்திடம் எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவேன். அதுபோல விஜயகாந்த் உள்ளூரிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த ரோஹிணி லாட்ஜில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு என்ன உத்தரவு என்றால், கதை சொல்றேன்னு வருவாங்க, வாய்ப்பு கேட்டு வருவாங்க. வந்தவர்களை முதல்ல சாப்பிட வைங்க, அதுதான் உத்தரவே. சில பேர் கதையே எழுத தெரியாட்டி ஒரு ஃபைலை கக்கத்துல வச்சுக்கிட்டு நான் கதை சொல்ல வந்திருப்பேன்பாங்க. அங்க உள்ள நிர்வாகிகளுக்கு நல்லாவே தெரியும், இவர்கள் பசியோடு வந்திருக்கிறார்களா, கலை பசியோடு வந்திருக்கிறார்களா என்பதெல்லாம் தெரியும். அப்படி பசியாற்றினார். அவருக்கு முகம் தெரியாது, முகம் தெரியாமே அந்த உணவானது அவர்களை போய் சேர்ந்தது. அதுபோல அந்த இன்றைக்கு அந்த ஊர்வலத்தில் அந்த சொல்லப்பட்ட ஒவ்வொரு மக்களுடைய வேதனையும், நல்ல மனிதர், அதுதான் அந்த பேர் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சில பேர் செல்வந்தரா இருப்பான், அவனுக்கு ஈகை குணமே இருக்காது, எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. இன்றைக்கு கூட நம்ம பல கோடி ரூபாய் வாங்கக்கூடிய நடிகர்களை எல்லாம் பார்க்கிறோம், அவர்களை உச்ச நட்சத்திரம் என்று தலையிலே வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுபோல நடிகர்கள் எல்லாம் கட் அவுட்ல தான் போய் பால் ஊத்துறார்களே ஒழிய அந்த பசித்த வயிறெறிந்து பால் ஊத்துறதே கிடையாது. தரையில தான் ஓடும், அப்படிதான் பண்றாங்க. ஆனா இவர் வந்து பசித்த வயிறறிந்து தாயினும் சால பறிந்து பாலை சொரிந்தவர். ஒரு காமாதேனு பசு போல எப்ப வேணா அது சுரந்து கொண்டே இருக்கும், எப்ப வேணா கறந்து கொண்டே இருக்கலாம். அது அட்சய பாத்திரம், அல்ல அல்ல குறையாது. அதுபோல ஒரு சினிமா யூனிட்ல இருக்கிறாரு, படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, இவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான் மொத்த யூனிட்டுக்கும். அது லைட் பாயா இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் பாயா இருக்கட்டும், அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கட்டும், காஸ்டியூம் டிசைனா இருக்கட்டும், கேமராமேனா இருக்கட்டும், டான்ஸரா இருக்கட்டும், இவர் என்ன சாப்பிடுகிறாரோ அதுதான். தொழிலாளி என்கிற ஒரு படத்திலே எம்ஜிஆர் கூழ் சாப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி. அப்போ வந்து வீட்டுல இருந்து ஜானகி அம்மா அந்த கல்கண்டு பாத்துன்னு ஒண்ணு தயார் பண்ணி வராங்க. அந்த காட்சியில அதை குடிச்சுதான் நடிச்சாராம். அதுக்கு பிறகு அந்த யூனிட்ல எல்லாருக்குமே அந்த கல்கண்டு பாத்தை கொடுத்தாராம். நான் இதுதான் குடிச்சேன் காட்சியில, இது எப்படி சுவையாக இருக்கிறதுன்னு எல்லாரும் சாப்பிட்டு பாருங்கன்னு. அதுபோலதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோடு நடக்கிற ஸ்டண்ட் நடிகர்கள், அவங்க குடும்பத்துல யாருன்னா ஆப்ரேஷன் தேவைப்படுது, இல்லை ஸ்டண்ட் நடிகருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, இல்லை அந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வி கட்டணம் செலுத்தணும், இல்லை அவர்களுக்கு பண்டிகை நல்ல துணிமணி, எல்லா வகையிலும் இது ஒரு ஒன்பதாவது வள்ளல்னாக்கா சொல்லுவேன். வள்ளல் தன்மையில மிக சிறப்பு என்று யாரை சொல்வோம் என்றால் கர்ண மகாராஜாவை தான் சொல்லுவோம். யாருக்கு தானம் பண்றாரோ அவர் முகத்தை பார்க்க மாட்டார். அப்ப எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப ஒரு அந்தணர் வரார், யாசகம் கேட்டு வருகிறார். வந்த உடனே எண்ணெய் தேய்ச்சி குளித்து கொண்டிருந்த கர்ண மகாராஜா இடது கை புறம் இருந்த தங்க கிண்ணத்தை எடுத்து கொடுத்தார்.
வந்தவர் வேதியர் அல்லவா, என்ன இடது கையில கொடுக்குறீங்களே, இது அவமரியாதை இல்லையா என்று சொன்னார். இது அவமரியாதை அல்ல, நான் இந்த தங்க கிண்ணத்தை இடது கையிலிருந்து வலது கைக்கு மாற்றுவதற்குள் என்னுடைய மனது மாறிவிடக்கூடும். இவருக்கு இருக்க தங்க கிண்ணம் வெண்கலத்துல கொடுப்போமே, வெள்ளியில கொடுப்போமே, அந்த தடுமாற்றம் வந்து விடக்கூடாது. தர்மத்தை அப்படியே கொடுத்து விட வேண்டும். அதுபோல விஜயகாந்த் என்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். பிற்காலத்திலே அவர் நண்பர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர் இருந்த பொழுதெல்லாம் தோல்வி படங்கள் கொடுக்கிற பொழுதெல்லாம் அவர் ஒரு வெற்றி படத்தை கொடுப்பார். அவரை நல்லா செப்பனிட்டார். அவருடைய இது இந்த செல்வாக்கு எல்லாமே அவருடைய இளமை காலத்திலே அவர் வந்து திருமணத்திற்கு முன்னால் சேர்த்து வைத்த செல்வாக்கு. நான் அரசியல் காரணங்கள் போக விரும்பவில்லை, அது இன்றைய தினம் பேசுவதும் பொருத்தமாக இருக்காது. திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு சப ஊர்வலத்திலே அவ்வளவு வாழ்த்து பேசிய வாய்கள் எல்லாமே திருமணத்திற்கு முன்னால் அவர் போட்ட விதைதான் இன்று விருட்சமாக வளர்ந்து அவருடைய ஆன்மாவிற்கு நிழல் தந்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மிக ஆகச்சிறந்த மிக மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். இது போன்றவர்களை ஏன் அரசியல்வாதிகளை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு மக்களை இன்னுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. காமராசரை அவருடைய சொந்த விருதுப்பட்டியிலேயே தோற்கடித்தவர்கள். இவரை என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு தெரியல. நான் அருமையா நல்லா வந்தார். வரும்போதே நல்லா ஆட்சி ரசிகர் மன்றங்களை எல்லாம் அப்படியே கட்சி ஆக்குறாரு. ரெண்டாயிரத்துல அவங்க மன்ற ஆட்களே வந்து பஞ்சாயத்து தேர்தல்னு பல இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. மக்களோடு தான் கூட்டணி, இறைவனோடு தான் கூட்டணி என்று சொன்னார். அந்த ஒரே நிலைப்பாட்டிலேயே கேப்டன் நின்றிருந்தால் இன்றைக்கு அவர்தான் வந்து ஜெயலலிதாவுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவராகவும் இருப்பார், மாற்று சக்தியாகவும் அவர்தான் இருந்திருப்பார். அதிலே சில தவறான வழிகாட்டுதல், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனது. அந்த சரியில்லாத நிலையிலும் அவரை பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் இழுத்து அவரை அப்படி ஆக்கி விட்டார்கள். அதனால இன்றைய தினம் வந்து அந்த மா மனிதரை நாம் இழந்திருப்பது கலை உலகத்திற்கு மாத்திரம் அல்ல. எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் கோலோச்சன் அந்த இது கடன்ல இருந்தது பிற்காலத்துல. அதற்கு பிறகுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இருக்கிற உச்ச நடிகர்கள் கமல், ரஜினி உட்பட எல்லாரையும் கூட்டிட்டு சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சி, மலேசியா கலை நிகழ்ச்சி, அங்கிருந்து நிதியை திரட்டி கொண்டு வந்து அந்த கடனை எல்லாம் அடைத்து, அதே போல ஈழத்தமிழர் பிரச்சனை நடந்த பொழுது அதற்கு உண்ணாவிரதம், அதற்கு பிறகு அவர் அந்த ஈழத்திலே படுகொலை செய்யப்பட்ட பொழுது தன்னுடைய பிறந்த நாட்களே ஒதுக்கினார். அதற்கு பிறகுதான் அது வறுமை ஒழிப்பு நாள்னு அதுக்கு பேர் வச்சு அந்த தேதியை கொண்டாடினார்கள். இவருடைய பிறந்த நாளாக இல்லாமல் அந்த வள்ளலாருடைய அடுப்பிலிருந்து தெரித்து விழுந்த ஒரு நெருப்பு துண்டு இன்னமும் இன்றைக்கும் நம்மளுடைய தேமுதிக அலுவலகம் வாசலிலே எரிந்ததை நான் பார்த்தேன். எல்லாம் வெளியூர்ல இருந்து எல்லாம் எவ்வளவு பேர் வந்துட்டாங்க. அங்க யாரோ சில இளைஞர்கள் வந்து உணவு தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்க வந்திருக்கிறவங்களுக்கு. ஏன்னா சுத்தி கடைகள்லாம் கிடையாது, எல்லாம் சமைச்சு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பெருமெள்ள பாதிப்புல எல்லாம் விஜயகாந்த் போன்றவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பா அவர் ஏதாவது பாதிக்கப்பட்ட ஒரு குடிசையில தான் அந்த நிவாரணம் கிடைக்கிற வரைக்கும் தங்கியிருப்பார். அது போன்ற எளிமையான தலைவர். சில தலைவர்கள்லாம் போய் பார்க்கவே முடியாது. சில பேர் இன்னும் கூட சொல்ல போனால் சில தலைவருடைய போட்டோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டரோடு சிரித்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, தோல்ல கை போட்டுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பரிசை கொடுத்து கொண்டிருப்பார்கள் அல்லது ஏதாவது ஒரு பரிசை வாங்கி கொண்டிருப்பார்கள். ஆனா கேப்டன் விஜயகாந்தோடைய ஒவ்வொரு போட்டோவையும் பாருங்க, யாரும் தொண்டர்கள்ட்ட மக்கள்கிட்ட எதுவும் வாங்குற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்பார். அதுபோல ஒரு மதத்துக்குள்ளே அவரை வந்து அடக்கி வைத்து விட முடியாது. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, இந்த குத்து விளக்கு வந்து இந்துக்களுடையனது, அந்த குத்து விளக்கை ஏற்றுவதற்கு என் கையிலே கொடுக்கப்பட்ட மெழுகுவர்த்தி கிறிஸ்தவர்களுக்கானது, இதை ஏத்துகிற நான் ஒரு இஸ்லாமியன் என்று அந்த மூணு மதமும் கலந்திருப்பது போல் கேப்டன்ட்ட அந்த மதம் ஜாதி என்கிற அந்த பாகுபாடே கிடையாது. அவர் விட்டு சென்றிருக்கிற பணியை அவருடைய தொண்டர்கள் வந்து அதை நிறைவேற்றினாலே அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். அவர் என்ன கனவு கண்டிருந்தாரோ, என்ன கனவுகள் வைத்திருந்தாரோ அதை நிறைவேற்றுவதற்கு எல்லாரும் உங்க பகுதியில் அவர் வறுமை ஒழிப்பு தான் அவருடைய முதல் கோஷமாக இருந்தது. ரெண்டாவது பசியாற்றுவது, இது மட்டுமே பண்ணுங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம். வண்ண வண்ண சுவரொட்டிகள் அடிக்க வேண்டாம், வண்ண வண்ண பேனர்கள் அடிக்க வேண்டாம், வண்ண வண்ண விளக்குகள் செய்ய வேண்டாம், தெரு விளக்குகள் போட வேண்டாம். பசியாற்றுங்கள். திருமூலர் சொன்னார்ல, யாவருக்குமாம் ஒரு கை ஒரு இலை, ஒரே ஒரு இலை. யாருக்கும் ஒரு இறைவனாக்கா இப்ப சிவனை போய் பார்க்க போறோம்னா ஒரே ஒரு வில்வ இலை, பெருமாளை பார்க்க போறோம்னா ஒரே ஒரு துளசி இலை, யாவருக்குமாம் ஒரு இலை. மாரியம்மனை பார்க்க போறோமா ஒரே ஒரு வேப்ப இலை. அப்ப பசுமாட்டுக்கு ஒரே ஒரு இலை, அது அகத்திக்கீரையா இருக்கட்டும் வெத்தலையாக இருக்கட்டும் ஏதோ ஒண்ணு. அது போல அதே மாதிரி இன்முகம் அதுவும் இல்லையா என்கிட்ட அந்த இருக்கிறதுல ஒரே ஒரு வார்த்தை, நல்ல ஆ ஆறுதலான வார்த்தை, அது வந்து கேப்டன்ட்ட உண்டு. அதுபோல அந்த வெற்றிட வெற்றிடம் வந்து இந்த வெற்றிடத்தை அவருடைய புகழ் உடம்புதான் நிரப்பும் என்பதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கிறது. அதனால் நீங்கள் தேர்ந்து எடுத்து சொல்ல அரசியல் பயணம் எல்லாம் அவர்கள் இயக்கம் சார்ந்தது. நான் அந்த இயக்கம் சார்ந்தவன் அல்ல. ஒரு ரசிகனாக, ஒரு யூடியூபராக அது என்னுடைய கடமை. இறந்த பிறகு இன்னைக்கு நடிச்சு கொடுத்துருக்காரு. பெரிய முன்னணி நடிகர்கள்லாம், முன்னணி சேனல் தந்தி, புதிய தலைமுறை, கேப்டன் டிவி, எல்லா டிவிகளும் இன்றைக்கு வேறு செய்திகளை புறந்தள்ளிடுச்சு. தலைப்புச் செய்திகள் வெள்ள நிவாரணமாக இருந்தது. தலைப்புச் செய்திகள் தூத்துக்குடியை பற்றியும் திருநெல்வேலியை பற்றியும் பேசி கொண்டிருந்தது. அந்த தலைப்புச் செய்தியை மாத்திட்டார். மாத்திட்டு இருந்த பொழுது நடித்து தயாரிப்பாளர்களை சம்பாதித்து கொடுத்தவர் இறந்த பிறகும் நடித்து கொண்டிருந்தார். தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரமாக அவர்கள் ஒளிபரப்ப ஒளிபரப்ப அதிலே அவர்களுக்கு வருவாய் ஈட்டிக் கொண்டார்கள். அந்த இடையில போடக்கூடிய விளம்பரங்கள் அது யூடியூப்ல வர, அதை யூடியூப்காரங்க பார்க்க என்று செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்பது போல் இறந்த பிறகும் நடித்து கொண்டிருந்தார். இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியம், போன வாரம் தான் அவர்கள் இயக்கம் சார்பாக நடத்தப்பட்ட ஒரு பொதுக்குழுவிலையும் வந்து கலந்துகிட்டார். அவ்வளவு முடியாத நிலையிலையும் வர முடிஞ்சது. இறந்த பிறகாவது அந்த மனிதன் ஓய்வெடுத்திருக்கலாம். இந்த மக்களை பார்ப்பதற்காக கோயம்பேட்டிலிருந்து தீவுத்திடலுக்கு, தீவுத்திடலிலிருந்து இங்க எதுக்கு மக்கள் வந்து அந்த கோயம்பேடு என்பது ரொம்ப குறுகிய இடம். ஒரு மூணாயிரம் பேர் உள்ள போனீங்கன்னாலே அரங்கம் நிறைஞ்சிரும். அங்க லட்சக்கணக்கான பேர் நிக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறாங்க. உள்ள போனவங்க வெளியில வந்தாதான் வெளியில இருக்கிறவங்க உள்ள போக முடியும். ஒரு பெரிய நெருக்கடி. அப்ப தொண்டர்களுக்காக அவர் பயணிக்கிறார் பாருங்க. இறந்த பிறகும் தீவு திடல் நோக்கி அங்கே போய் சயன நிலையிலே எல்லாரையும் பார்த்துட்டு, எல்லா தலைவர்களும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பொது இடத்துல போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அது எம்ஜிஆரா இருக்கட்டும், அறிவுலக மேதை அண்ணாவாக இருக்கட்டும், இரும்பு பெண்மணி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், மெரினா பீச்சில் பொது இடத்துல. ஆனா கேப்டன் மாத்திரம்தான் தான் வாங்கிய சொந்த நிலத்திலேயே தன்னை புதைத்துக் கொண்டார். அதுல கூட மக்கள் வரிப்பணத்தை வீணாக்கல அந்த மனிதன். இது மக்களுக்கான சொத்து, அதை நாம வந்து வாங்கக்கூடாது என்று தான் பேர்ல வாங்கின நிலத்துல தன்னை அடக்கம் செய்து கொண்டார். ஏன்னா கொரோனா காலகட்டம் நிறைய இருந்தது. அப்போ ஒரு மருத்துவர் கீழ்ப்பாக்கத்துல இறந்து போயிட்டார். அவர் கிறிஸ்தவ மருத்துவர். அப்ப அவரை அடக்கம் செய்வதற்கு அந்த கிறிஸ்தவ கல்லறைக்கு வராங்க கீழ்ப்பாக்கத்துல. அந்த கீழ்ப்பாக்கத்துல உள்ள கிறிஸ்தவர்கள் எல்லாம் போய் மறிக்கிறாங்க. இது எங்க கல்லறை, நாங்க இங்க விட மாட்டோம், நோய் பரவும், இவர் எந்த மாவட்டமோ எந்த சபையோ அங்க போய் புதைங்கன்னாங்க. அந்த நேரத்துல கேப்டன் விஜயகாந்த் ஒரு அறிக்கை விட்டார். தேமுதிகவினுடைய தலைமை கழகத்தினுடைய சார்பாக வந்தது.
கொரோனா கொரோனாவில் யாராவது இறந்து போயிருந்தால் அவர்களுக்கு அடக்கம் செய்ய இடம் இல்லைன்னா என்னுடைய ஆண்டாள் அழகர் கல்லூரி வளாகத்தில் நீங்கள் வந்து அடக்கம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவ்வளவு பெருந்தன்மையானவர். இன்றைக்கு கூட அந்த இறக்கும் தருவாயிலும் கூட அரசாங்கத்திட்டையோ வேற பொது சொத்தையோ அபகரிக்காமல் தன்னுடைய இடத்திலேயே தன்னை அமைத்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு கேப்டன் விஜயகாந்த் பொறுத்தவர்களை மறைந்து விட்டார் என்பது அவர்களுடைய ரொம்ப நெருங்கியவர்களுக்கு, குடும்பத்தாருக்கு இப்படித்தான் இருக்குமே ஒழிய, நம்மை போன்று தூரமாக இருந்து பார்ப்பவர்களுக்கு அவருடைய பாடல் செவிகளில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு யூடியூப்ல போய் கேப்டன் விஜயகாந்தன் போட்டால் அவருடைய பாடல்கள்லாம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய பூத உடல் தான் மறைந்திருக்கிறதே ஒழிய அவருடைய புகழ் உடம்பும் நிழல் உடம்பும் பிம்பமும் நம்மளோடு இன்னும் பயணித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நான் ஒரு விஜயகாந்த் பாடலை நான் பார்த்தால் அது ஒரு கோடி போயிருந்ததுன்னா இன்னும் பத்து வருஷம் தள்ளி நான் போய் பார்த்தேன்னா அது நூறு கோடியை கடந்திருக்கும். அதனால அவர் தொடர்ந்து நம்மோடு பயணித்து கொண்டிருப்பார். அந்த அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னா அவரை சார்ந்த கழக தோழர்கள், தொண்டர்கள் அவர் சொன்ன அந்த வறுமை ஒழிப்பு தினத்தை அன்னைக்கு மட்டும் கொண்டாடாம உங்க பகுதியில கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பெயரை சொல்லி வறுமை ஒழிக்க பாடுபடுங்கள். அங்கே சுற்றி உள்ளவர்களுக்கு அவரை போலவே பசியாற்ற பழகுங்கள். நிறைய அன்னதானங்கள்லாம் நடக்குது. நம்மளுடைய நண்பர் கூட பாலகிருஷ்ணன் என்று சொல்லி நம்மளுடைய வேங்கடமங்கலத்தில் இருக்கிறார், பொன்னியம்மன் நகரிலே, அதற்கு பக்கத்தில் ஊத்துக்குளியிலே நல்ல கிளை தலைவராக தான் இருக்கிறார். கடந்த கேப்டனுடைய பிறந்த நாளுக்கு அந்த பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் பிரியாணி செஞ்சு போடுறார். அதுவும் அந்த துப்புரவு தொழிலாளர்கள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து கௌரவித்து கேப்டன் பேரால் அதை செய்கிறார். அது ரொம்ப பாராட்டுக்குரியது. அவர் அதோட நிற்கிறதில்ல, ஆலயங்கள்லாம் போய் அன்னதானமும் செய்கிறார். அதுபோல அந்தந்த பகுதியிலே நீங்கள் அந்த கேப்டனுடைய பெயரை சொன்னால் அந்த இயக்கம் வளரும், அவருடைய புகழ் வளரும். இல்லைன்னா அந்த அரசியல் சதுரங்கத்திலே அவர் ஏற்கனவே அந்த மக்களோடு தான் கூட்டணி, இறைவனோடு தான் கூட்டணி என்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இருந்திருந்தால் இன்றைய தினம் ஜெயலலிதா அவருடைய வெற்றிடத்தையும் கலைஞர் அவருடைய வெற்றிடத்தையும் நிரப்பக்கூடிய இடத்திலே இவர்தான் இருந்திருப்பார். இவர் அந்த கூட்டணிகள்னாலேயே அந்த உடல் சோர்வுனாலேயே அந்த உடல்நிலை சரியாதனாலேயும் தான் நாம் இப்படி ஒரு நிலையில் அவர் இருந்தார். இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் என்கிற ஒரு அந்தஸ்தையும் அனுபவித்து அரசு மரியாதையோடு அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வந்து புதைக்கப்பட்டார் என்பதை விட கோடான கோடி ரசிகர்களுடைய இதயத்திலே விதைக்கப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். விதைக்கப்பட்ட அந்த மாமனிதன் என்கிற அந்த விதையானது விருட்சமாக உங்களுக்குள்ளே வளர்ந்து அந்த விருட்சகத்திலே விளையக்கூடிய காய்களும் கனிகளும் ஏழைகளின் பசியாற்ற வேண்டும் என்று சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இல்லாமல் இறைவனை உங்களோடு சேர்ந்து நான் வேண்டுகிறேன். நம்ம யூடியூப் kavingarravichandran சேனல் சார்பாக அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.